ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கிளாஸில் பார்க்க போகிறது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் டூவில் இருக்க சிவிக்ஸ் லெசன் நம்பர் டூ, இந்திய அரசமைப்பு சட்டம். ஃபர்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். அனைவரையும் சமத்துவமாக நிர்வகிப்பதற்கு வலுவான சட்டங்களும் நெறிகளும் தேவை. அனைவரையும் சமத்துவமாக நிர்வகிப்பதற்கு வலுவான சட்டங்களும் நெறிகளும் தேவை. இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் எது? இந்திய அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஜனவரி மாதம் இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு நமது அரசியலமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வந்ததை நாம் எப்படி கொண்டாடுகிறோம்? ஆன்சர் குடியரசு தினமாக. லாகூரில் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு எது? லாகூரில் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு லாகூரில் கூடிய காங்கிரஸ் மாநாட்டில் வலுப்பெற்ற முழக்கம் எது? முழு சுயராஜ்யத்தை அடைவது. லாகூர் காங்கிரஸ் மாநாடை தொடர்ந்து முழு சுதந்திர நாளாக கொண்டாடப்பட்ட நாள் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு. அரசியலமைப்பு சட்டம் ஒரு நாட்டிற்கு தேவையான எதை உருவாக்கும்? அடிப்படை விதிகள் மற்றும் கொள்கைகள். அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு. அரசியலமைப்பு சட்டத்தின் உறுப்பினர்கள் எத்தனை பேர்? அரசியலமைப்பு சட்டத்தின் உறுப்பினர்கள் முன்னூற்றி எண்பத்தி ஒன்பது. அரசியலமைப்பு சட்டத்தின் தலைவர் யார்? டாக்டர் ராஜேந்திர பிரசாத். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்று இருந்தனர்? இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றத்தில் எத்தனை பெண் உறுப்பினர்கள் இடம்பெற்றிருந்தனர்? ஆன்சர் பதினைந்து. அரசியலமைப்பு வரைவு குழு எத்தனை பேர் கொண்டது? அரசியலமைப்பு வரைவு குழு எட்டு பேர் கொண்டது. எட்டு பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் அம்பேத்கர். எட்டு பேர் கொண்ட அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் ஆலோசகராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யார்? Answer B N Rao. அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் முதல் கூட்டம் என்று நடைபெற்றது? ஆன்சர் டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு.
கொஷின் நம்பர் சிக்ஸ்டீன், அரசியலமைப்பு சட்ட வரைவு குழுவின் அறுபது நாடுகளில் அரசியலமைப்பு சட்டங்களை வாசித்து அவற்றில் இருந்த சிறப்பான பகுதிகளை முன்மாதிரியாக கொண்டு எதை உருவாக்கினர்? ஆன்சர் இந்திய அரசியலமைப்பு சட்டம். அரசியலமைப்பு சட்டங்கள் இறுதி செய்யப்படுவதற்கு முன்னர் எத்தனை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன? ஆன்சர் இரண்டாயிரம். முழுமையான அரசியலமைப்பு சட்டம் எப்போது தயாரானது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறு. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்றம் நமது அரசமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்ட நாள் எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா நாற்பத்தி ஒம்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளை நாம் எப்படி கொண்டாடுகிறோம்? அரசியலமைப்பு சட்ட நாள். அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்க எவ்வளவு செலவானது? ஆன்சர் அறுபத்தி நான்கு லட்சம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை என்றால் என்ன? ஆன்சர் முன்னுரை. அரசியலமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு எதை வழங்கியுள்ளது? ஆன்சர் முழு அதிகாரம். நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள்? ஆன்சர் மக்கள். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை எப்படி அழைக்கிறோம்? ஒரு நாட்டின் உச்சநிலை அதிகாரத்தை இறையாண்மை என்று அழைக்கிறோம். இந்திய அரசு எதன் வழியில் எந்த ஆட்சி முறையில் ஆட ஆளப்படுகிறது? ஆன்சர் சட்டமன்றம். சட்டமன்ற அமைப்பின்படி நிறைவேற்று அதிகாரம் யாரின் கூட்டு பொறுப்பாக இருக்கும்? ஆன்சர் சட்டமன்றம் மற்றும் நாடாளுமன்றம். எல்லா குழந்தைகளுக்கும் கல்வி வாய்ப்புகளை எந்த வயதில் தருவதை அரசியல் சட்டம் தமது கடமையாக அறிவித்துள்ளது? ஆன்சர் ஆறிலிருந்து பதினான்கு வயது வரை. இந்திய குடிமகன் ஒவ்வொருவரும் ஓட்டு அளிக்கும் உரிமையை எந்த வயதில் பெறுகிறார்கள்? ஆன்சர் பதினெட்டு வயதில். நமது அரசிய அரசியல் சட்டத்தின் முதன்மை வடிவமைப்பாளராக கருதப்படுபவர் டாக்டர் அம்பேத்கர். நமது அரசியலமைப்பு சட்டம் இரண்டாயிரத்தி பதினாறு வரை எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் நூற்றி ஒன்று. அடுத்து லாஸ்ட் கொஷின், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் உண்மை பிரதிகள் நாடாளுமன்ற நூலகத்தில் எந்த வாயுவால் நிரப்பப்பட்ட பேழையில் வைத்து பாதுகாக்கப்படுகிறது? Answer helium. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்த கொஷின்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய கொஷின் வேணுன்னா நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.